அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொன்னான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக செவ்வாய் பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது. இனி கேதுவை விட்டு விலகக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல் கிடைக்கிறது என்று பார்க்கும்போது மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் வருகிறாருங்க. பொதுவாக அவர் ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பல்வேறு விஷயங்களில் நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவேதான் இந்த வேளையில் தைரியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனை நிறைந்த விஷயங்கள்ல சாதகமான நல்ல போக்கினை சந்திக்க முடியும். ஏமாற்றமாக தொடர்ந்து பல்வேறு வகையான தடைகளையும் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சந்தித்து வந்த நிலையில் மாற்றம் நிறைவாக கிடைக்க போகிறது. சொத்துக்கள் ரீதியான பழைய பிரச்சனைகள் உள்ளிட்ட பலவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அதே சமயம் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. கோபத்திற்கு இடம் கொடாமல் சற்று நிதானத்துடன் செயல்படும் போது பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்த்து உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு பல்வேறு வகையான வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான பணிகள் என பல்வேறு வகையான சிந்தனைகள் சிறப்பாக வளம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. நீங்கள் நினைத்த காரியத்தை விரைவாக செய்வதற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும்.